பரப்புரை செய்தது எல்லோருக்கும் தெரியும். பேர் அதிர்ச்சியும் உலகம் முழுவதும் பேர் அவலத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த தேர்தல் பரப்புரையில் கட்டுக்கடங்காத கூட்ட நெரிசலில் சிக்குண்டு மூச்சு திணறி 40 குழந்தைகள், பெரியவர்கள், பெண்கள் என்று 40 பேர்களை உயிர் இழந்திருக்கிறார்கள். இதற்கு யார் பொறுப்பு? இன்னும் எத்தனை ஆண்டு காலம் தனி மனிதனை முன்னிறுத்தி சக மனிதன் என்று எண்ணாமல் நடிகனை பார்ப்பதற்காக தன் அறிவை இழந்து வெயிலும் பொருட்படுத்தாமல் உடல் உபாதையும் பொருட்படுத்தாமல் கூடி இன்று இழந்திருக்கிறீர்களே, இதுக்கு யார் பொறுப்பு? மக்கள் தயவு செய்து சிந்திக்க வேண்டும். நடிகன் என்பவன் இறைவன் அல்ல, சக மனிதன். அறிவை இழந்து படித்த இளைய தம்பி தங்கைகள், பட்டதாரிகள், பொதுமக்கள் என்று இவரை பார்க்க வேண்டும் என்று கூடி இன்று எத்தனை குடும்பங்கள் தெருவில் நிற்கிறது. இந்த துயரத்திலே இறந்த ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் எனது கண்ணீர் வணக்கத்தை செலுத்துகிறேன். பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருக்கிற, சிகிச்சை பெற்று வருகிற மக்களுக்கும் மீண்டும் பூரண நலம் பெற்று மீண்டு வர இயற்கை இறைவனை வேண்டுகிறேன். இனியாவது எம் தமிழ் மக்கள், படித்த இளைய தம்பி தங்கைகள் சினிமா என்ற மோகத்தால் சீரழிந்து விடாமல் நடிகனும் சக மனிதனான் என்று எண்ணி தெளிவோடு அறிவோடு அரசியலில் பயணியுங்கள். ஒட்டுமொத்தமாக மக்கள் கூடி எத்தனை குடும்பங்கள் தெருவிலே நிறுத்தி விடாதீர்கள். பல கனவு கொண்டு பெற்றோர்கள், பெரியோர்கள் இனியும் சிந்தித்து மக்கள் அரசியலில் அறிவற்றத்தனமாக ஒரே நேரத்தில் கூடி மக்கள் தன்னுடைய உயிரை இழந்து விடாதீர்கள். அரசியல் என்பது மக்கள் வாழ்வாகிறமில்லை, மக்களை உயிரை பறிக்கின்ற அரசியலாக இருப்பது ஒருபோதும் அது மக்களுக்கு தீர்வாகாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கரூரில் உயிரிழந்த தொப்புக்கொடி ஒவ்வொரு உறவுகளுக்கும் என்னுடைய செம்மாந்த கண்ணீர் வணக்கம். ஆத்மா சாந்தி அடைய இயற்கை இறைவனை வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம்.